எல்லாரும் நல்லா கேளுங்க. நம்ம எல்லாருமே இந்த மந்திரவாதியோட மழையில நனைஞ்சு மிருகங்களா மாறி இருக்கோம். மொத்தம் 7 இடத்துல இருக்கிற சிலையில 2 இடத்துல சீன மன்னர் ஆவி இல்ல. அப்படின்னா மீதம் இருக்கிற 5 இடத்துல தான் ஏதோ ஒரு இடத்துல சீன மன்னர் சிங் ஹாங் ஹூவோட ஆவி இருக்கும். சீக்கிரம் போய் தேடுங்க.
<laughs> நல்லா தேடுங்க. அதுக்குள்ள உங்க எல்லாரையும் பிடிச்சு நான் உருவாக்கி வச்சுள்ள யாக குண்டத்துல உங்க எல்லாரையும் தூக்கி போட்டுறேன்.
அடே சீக்கிரம் தேடுங்கடா, சீக்கிரம் தேடுங்க. என்னடா இது சிரிப்பு சத்தம் கேக்கு? இந்தா வாரேன்.
மூச்சி, நீ நல்லா அழகா வெள்ளை வெள்ளைன்னு வெள்ளை பண்ணி மாதிரி ரொம்ப அழகா இருக்காமா.
என்னது வெள்ளை பண்ணி மாதிரி அழகா இருக்காளா? ஐயய்யா.
எசுக்கி, நான் பண்ணி இல்ல, கரடி. நீ கரடி இல்லம்மா, என் உள்ளத்தை திருடின திருடி.
அடங்கொய்யால, என்ன டயலாக்டா இது? திருடி கரடி.
எசுக்கி, நீங்களும் யானை குட்டி மாதிரி நல்லா அழகா தான் இருக்கீங்க. மூச்சி, நீயும் கரடி குட்டியை விட ரொம்ப அழகா இருக்காமா.
அடே நிறுத்துங்கடா, stop the match, stop the match.
அரசே, நீங்களா?
ஏண்டா டேய், உங்களை ஆவிய பிடிக்க சொன்னா பன்னி குட்டி கரடி குட்டின்னு காமெடியாடா பண்ணிட்டு இருக்கீங்க?
அரசே, அது வந்து.
போங்கடா டேய், போங்கடா, போய் பொழப்ப பாருங்கடா.
ஆ சரி அரசே.
டேய் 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 டேய், பாட்டை மட்டும் போட்டியே காதுல பாவக்காய மாட்டி விட்டுருவான். போங்கடா டேய். இவனுங்களே இப்படி பண்றானுங்கன்னா அந்த ஆயா குடும்பம் என்ன செய்யுதோ? அந்த டபரா தலைய மூஞ்சும் இந்த தலையோட மூஞ்சும் நல்லா சரியா ஒத்து போகுது. அதனால கண்டிப்பா இந்த தலைக்குள்ளதான் அந்த ஆவி இருக்கும். ஏ ஆத்தே, என்ன நல நடுக்கம் மீது வந்து அச்சச்சோ. சோலி முடிஞ்சது போ.
அச்சச்சோ, எசுகி, நாம மாட்டிக்கிட்டோம். King Kong versus Godzilla.
ஆயாய்! அச்சச்சோ!
ஆ சிங்காங்கு ஆவி. அடப்பாவி.
அச்சச்சோ, எல்லாரும் எல்லா சிலையையும் முயற்சி செஞ்சு பார்த்துட்டாவ. இப்போ மீதம் இருக்கிறது அதோ அந்த ஒரு சிலை தான். இங்க இருக்கிற மத்த சிலைகளை பார்க்கறப்போ இந்த சிலை விசித்திரமாதான் இருக்குது. அடச்சே, இத நான் எப்படி கவனிக்காம விட்டேன்? இப்பவும் ஒன்னும் பிரச்சனை இல்ல. எங்க சீன மன்னர் சிங் ஹாங் ஹூவோட ஆவிய அவரு பரம்பரையான இந்த பிங் ஹாங் who போய் காப்பாத்திட்டு வரேன். அரசருக்கெல்லாம் அரசே சிங் ஹாங் who, உங்களை விடுவிக்கிறதுக்காக இதோ வந்துட்டா இந்த பிங் ஹாங் who. ஆ, என்னது இது? ஏய், நீயா?
கொள்ளநரி திருடக்கூடாது, கொள்ளநரி திருடக்கூடாது, கொள்ளநரி திருடவே கூடாது.
அடே டோரா, நீ எங்க மன்னர் ஆவியே ஆட்டைய போட்டுட்டு என்ன திருடக்கூடாதுன்னு சொல்றியா?
<laughs> எல்லாரையும் பிடிச்சாச்சு. இனி உங்க எல்லாரையும் அந்த யாக குண்டத்துல போட்டு என் சக்திய பெருக்கிக்க போறேன்.
என்னது, சக்திய பெருக்கிக்க போறியா? இந்தாமா, ஏய், உனக்கு சக்திய பெருக்கணும்னா 5 ரூபா பூஸ்ட வாங்கி காப்பி தூள்ல போட்டு கலந்து குடிக்க வேண்டியதானே? எதுக்கு எங்களை டார்ச்சர் பண்ற?
ஆ, அடேய் முட்டைக்கண்ணா, என்னையா எதிர்த்து பேசுறா உன்ன?
அடச்சே, இன்னும் கொஞ்சம் வேகமா போயிருந்தேன்னா அந்த சிலைய நெருங்கி எல்லாத்தையும் காப்பாத்தி இருக்கலாமே. அடே மொட்டைக்கண்ணா, ஒன்னாலதான்டா நாங்க எல்லாருமே மாட்டியிருக்கோம். 60 வயசு ஆயாவா இருந்த நானே உசைன் போல்ட் மாதிரி ஓடுறேன், நீ எலசா இருந்துகிட்டு பழசு மாதிரி ஓடிட்டு இருக்கா.
எத்தே, என் மண்டை மேல உட்காந்து என்ன பேனா பாத்துட்டு இருக்கியோ? சீக்கிரம் இறங்குங்க, என் மண்டையெல்லாம் வலிக்குது.
ஏய் கொரிலா, கொஞ்ச நேரம் பேசாம இரு, நீ பேசுறதே எனக்கு தலை வலிக்குது.
என்னது கொரிலாவா? ஒரு குரங்கு இன்னொரு குரங்க பார்த்து போடா குரங்குன்னு சொல்லிச்சான், அந்த கதையால இருக்கு.
ஏய், யார பார்த்துடி குரங்குன்னு சொல்ற?
எம்மா எம்மா, ரெண்டு பேரும் தயவு செஞ்சு சண்டை போடாதியம்மா. நம்மளையே பாட்டில் அடைச்சு வச்சு என்ன செய்ய போறாவளோ தெரியல. இதுல நீங்க வேற.
எசுகி மூச்சி.
ஐயோ ஆண்டவா, இவனுங்க வேற பாட்ட போட்டுட்டு இவனுங்க தொல்லை தாங்க முடியலையே. டேய் டேய் டேய், பாட்ட நிப்பாட்டுங்கடா.
1 2 3 4 5 6 7. ஏய், என்ன 7 பேர் தான் இருக்கிய, இன்னும் ஒரு ஆள் எங்க?
என்னது, நீ இன்னும் ஒரு ஆளை பிடிக்கவே இல்லையா? அட ஆமா, என் புள்ள வள்ளி. என்னங்க பாத்தீங்களங்க, எம்ம புள்ள எம்புட்டு சாமர்த்தியமா தப்பிச்சிருக்கா பாருங்க. என் பேத்தி வள்ளியா கொக்கா?
வள்ளியோ பள்ளியோ, அந்த காமெடி பீஸ் எங்க இருந்தாலும் நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன். வச்ச கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவ கட்டெரும்பு கடிச்சிச்சுன்னு சொன்னாங்க. அந்த கட்டெரும்பு நான் தான் சொன்னேங்க. யாருப்பா இவரு சுடிதார் மாட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு? ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? அச்சச்சோ, இவளா? ஏய் பள்ளி அக்கா, எங்க இருந்தாலும் உடனடியா வந்துரு. நீயா வந்தியனா உன்னை விட்டுருவேன், நானா கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்க. அசுக்கு புசுக்கு, நான் வரமாட்டேன். வந்தேன்னா என்ன பாட்டில் அடைச்சு போட்டுருவேன்.
அம்மா வள்ளிகண்ணு, எங்க ஒளிஞ்சாலும் பார்த்து பத்திரமா ஒளிஞ்சுக்கம்மா.
ஏய் ஏய், எங்க இருந்தாலும் ஒளியாத. இன்னும் மீதம் இருக்கிறது அந்த ஒரு சிலை தான். அந்த சிலைய மட்டும் நீ நெருங்கி போனேனா போதும், பிறகு எங்க சீன மன்னர் சிங் ஹாங் who எல்லா பிரச்சனையையும் பார்த்துப்பாரு.
அச்சச்சோ, அந்த சிலையா? அது அம்புட்டு தூரமால இருக்கு. அந்த சிலைய நெருங்கி போறதுக்குள்ள 6 மாசம் ஆயிர மாட்டுக்கே. வள்ளியக்கா, நீ எங்க வேணாலும் ஒளிஞ்சிக்க. நீ எங்க ஒளிஞ்சிக்கிறங்கிறத நான் என் மந்திர சக்தி மூலியமா கண்டுபிடிக்கிறேன்.
பள்ளிக்கூடத்துல என் பிள்ளைக்கு 2 மார்க் கொஸ்டினுக்கே I don't நோன்னு மூணு வார்த்தை தான் எழுதுவா. இவ என்னடான்னா கட்டுரை போட்டி படிக்கிற மாதிரி விடிய விடிய மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கா.
என்ன இது, என் மந்திரம் ஏன் வேலை செய்யல? என்னது, மந்திரம் வேலை செய்யலையா? அம்மா சுக்கி கண்ணு, நல்லா தலைக்கு குளிச்சுட்டு நெத்தியில பொட்டு வச்சுட்டு மந்திரத்தை சொல்லுமா, நல்லா வேலை செய்யும். ஏய், என்ன பொட்டு வச்சுட்டு காஞ்சனா மாதிரி இருக்கேன்னு காமெடி டைலாக் பண்ணலான்னு பாக்குறியா? ஒன்னும் பிரச்சனை இல்ல, மறுபடியும் முயற்சி செஞ்சு பாக்குறேன்.
அச்சச்சோ,
என்ன திடீர்னு சிலை ஹெலிகாப்டர் மாதிரி பறக்குது? ஆத்தாடி! இல்ல, உங்களை அவ்வளவு சீக்கிரமா இங்கிருந்து தப்பிக்க விட மாட்டேன். நான் போகிறேன் மேலே மேலே, அப்பேய் துரத்துது கீழே கீழே. ஏய், ஓடாத. ஓடுங்க, வேக வேகமா ஓடுங்க. ஓடாத. ஓடு. ஓடாத. நிக்காம ஓடு. அப்பாடி, சிலைய நெருங்கிட்டேன். லிஃப்ட் கொடுத்ததுக்கு thank you.
எப்பா, ஏய், நான் தான் சொன்னேன்ல, எங்க சீன மன்னர் சிங் ஹாங் who நமக்கு ஒரு வழி விடுவாருன்னு, கேட்டியலா?
நல்ல வேளை, டெஸ்டினேஷன் அரைவ்டு. என்ன முடியெல்லாம் முள்ள மன்றி மாதிரி இருக்கு. ஆஹா, சூப்பர் அப்பு. சீன அரசர் சிங்காங்கு வந்துட்டாருடோய்.